ஹாய், என்னடா டப்பாவை தூக்கிட்டு கிளம்பிட்டேன்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாள் முன்னாடி சீம்பால் செய்கிற வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த பால் கொடுத்த டப்பாவை இப்போ தான் எங்கள் அத்தை வீட்டில் ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்த வீடு இருக்கு இல்லையா, அது எங்கள் பெரிய மாமா வீடு. இப்போ இந்த அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு, அது வந்து எங்களோட லாஸ்ட் மாமாவோட வீடு. நடுமாமா வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி இருக்குது. ஸோ என்னோடய தாய் மாமா மூணு பேருமே சேம் நாங்கள் இருக்க ஊரில் தான். நாங்கள் தான் எங்கள் அம்மாச்சி ஊரில் வந்து செட்டில் ஆகிட்டோம். ஸோ எங்கள் தாய் மாமா வீட்டுக்கு தான் அந்த டப்பாவை கொடுக்க போயிருந்தேன், எங்கள் சின்ன மாமா வீட்டுக்கு. ஸோ அவங்க வந்து தோப்பில் தான் வந்து வீடு கட்டி இருக்கிறாங்க. தோப்புனா ரொம்ப இல்லை, அவங்க இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் தோப்பு மாதிரி நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அந்த தோப்பில் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாமரமும் இருக்குது. ஸோ மாங்காவும் பறிக்கலான்னு தான் வந்தேன். இப்போ எங்கள் அம்மாச்சி நடந்து வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா உனக்கு மாங்காய் எடுத்து வச்சேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். ப்ளஸ் எங்கள் மாங்காய் மரத்தையும் பாருங்கள், எவ்வளோ இலை இருக்குது பாருங்களேன், அப்படியே கொ கொழு கொழுன்னு இருக்கா. இதனாலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா அதால் ஸ்ட்ராங்காக இருக்க முடியல, நிறைய இலை இருக்கிறதுனால அதனால சாய்வாக இருக்கும். மரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மரத்துலேருந்து பார்த்துட்டிங்கன்னா நின்ன இடத்துல இருந்தே நம்மளால் மாங்காய் பறிக்க முடியும். ஸோ அதனால சரி நீங்கள் மாங்காய் பறிக்கலாம், எதையும் ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளாரே இருந்துட்டு எப்போ பாரு சமைக்கிறது அந்த மாதிரி போட்டுட்ருக்கோமா, கொஞ்சம் நேச்சராக கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ ஓகேன்ட்டு மரத்தெல்லாம் நல்லா சுற்றி சுற்றி காமிச்சேன்னா பார்த்தீங்களா நல்லா இருக்கா. ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டாலே மாங்காய் சீசனும் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இந்த மரத்தில் பார்த்துட்டிங்கன்னா மாங்காவும் நல்லா பயங்கரமாக வைக்கும். நல்லா லைட்டாக தான் புளிப்பாக இருக்கும், பழம் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அது அப்பப்போ பறித்து சாப்பிடுவோம். சரி ஓகேன்ட்டு ஒரு மாங்காய் உங்களுக்காக பறிச்சுட்டு வந்து வீடியோவில் காட்டலாம் அப்படின்ட்டு ஒன்று பறிச்சுட்டு வந்தேன். பறிச்சுட்டு வந்து அப்படியே பக்கத்தில் இருக்க பைப்பில் நல்லா கழுவிட்டு, சுத்தம் சோறு போடும் இல்லையா, ஸோ அதனால் கழுவிட்டு வந்து நேச்சராக இருக்கணுங்கிறதுக்காக அடித்து உடச்சி சாப்பிட்லான்னு நினச்சேன். பட் ஆயிரம் அடி அடித்தாலும் அது உடையாதாடுறதுக்கு இரும்பு மாதிரி இருந்தது. ஸோ அப்புறம் எங்கள் மாமா பையனை தான் கூப்பிட்டு உடைக்க சொன்னேன். அவன் ஒரு அடி அடித்தான் பொட்டுன்னு பொழந்துருச்சு. ஐயோ என்னடா நம்மளுக்கு வந்த சோதனையேன்ட்டு அப்புறம் அவன் உடச்ச மாங்காய் பகுமானமாக நான் உடச்ச மாதிரி உங்கள்கிட்ட வீடியோ காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். எங்கள் அத்தாட்ட அத்தைக்கிட்ட நீட்டாக நைஃப் கேட்டால் கொடுத்துருப்பாங்க. அவங்க அப்பயுமே எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க. இல்லத்த வேணாத்த அப்படின்னு நான் வீரவசனம் பேசிட்டு கையால் உடைக்க போறேன்ட்டு வந்து பல்ப் வாங்கினது தான் மிச்சம். ஸோ அப்படியே மிளகாத்தூள் எல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த மாங்காய் உடச்ச மாங்காயில் அப்படியே தூவி சாப்பிடும்போது நான் நிறையா அடி அடித்தேன் இல்லையா, அந்த மாங்காயில் உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஃப்ளஷ்ஷெல்லாம் வந்து நல்லா கொல கொலன்னு இருந்ததா. ஸோ அதோட இந்த தூள்லாம் தூவி சாப்பிடும்போது டேஸ்ட் அப்பா உண்மையாலுமே உடச்சி சாப்பிட்ற மாங்காய் உடச்சி சாப்பிட்ற மாங்காய் தான். கட் பண்ணி சாப்பிட்றதுல கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்புறம் ஃபைனலாக அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க அந்த தோப்பை உங்கள்கிட்ட கவர் பண்ணி காட்டலான்னு தோணுச்சு. பாருங்களேன், அப்படியே இயற்கை எழில் கொஞ்சி விளையாடுது இல்லையா. எனக்கு நேச்சர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் உங்களுக்கும் சேர்த்து நான் பெற்ற இன்பங்களை நீங்களும் பெறுங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் அப்படியே காமிச்சேன். இப்போ ஒடியாடுறான் இல்லையா, இது வந்து எங்கள் அம்மா வச்சுட்டு வீட்டில் தான் வளர்க்குறாங்க. இவன் பேர் கருப்பன். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அத்தை வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் அத்தை வந்து மீன் குழம்பு வச்சுருந்தாங்களா, சுட சுட கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து அப்படியே தோசை ஊற்றி அப்படியே இந்த மீன் குழம்பு சூப்பராக எங்கள் அத்தை வைப்பாங்க. மீன் குழம்பு மட்டும் அவங்க வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மற்ற குழம்பு நல்லா வைப்பாங்க, மீன் குழம்பு இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மீன் குழம்பை வாங்கிட்டு வந்து நல்லா தோசை முருகலாக ஊற்றி அந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல். ஸோ thanks for வாட்சிங்.